அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது வலா நுஸல்லி வலா நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ரசூல் வகத் கால அல்லாஹு வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் குர்ஆன் வல் குர்ஆனில் கரீம். அம்மா கரீம் இன்னல்லாஹு இன்னல்லாஹு மலாயிகத்துஹு ஸல்லு அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வ சல்லிம் அலைஹி. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்பிலுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். மேலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் அடிச்சுவற்றி பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுகதாக்கள் மற்றும் இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தி சமாதானம் என்றென்றும் கொண்டாட வேண்டுமாக. ஆமீன். கைபர் போர். இந்த ஹைபர் பா இந்த கைபர் போர் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஏழாம் ஏழாம் ஆண்டு இந்த கைபர் போர் வந்து எதற்காக நடத்தப்பட்டது என்று சொன்னால், ஹுதைபியாவின் ஹுதைபியாவின் மக் ஹுதைபியா உடன்படிக்கையின்படி மூன்று பெரிய எதிரிகள் வந்து இந்த கைபர் போரில் இருக்கிறாங்க. அந்த மூன்று எதிரிகளும் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று எதிரியில் ஒரு ஒரு எதிரி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஹை இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறாரு. மிச்சம் இரண்டு மிச்சம் இரண்டு எதிரிகளும் இந்த ஹுதைபியா என்ற இந்த ஹுதைபியா இது பேச்சை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹுதை அந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோபப்படைந்து இதுக்காண்டி அதிகமாக கோபப்படைந்து இந்த ஹைபர் இந்த கைபர் போர் இந்த இரண்டு நபர்களுக்காக தான் இந்த கைபர் போர் வந்து நடக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஹைபர் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இந்த கைபர் போரில் வந்து உங்களுக்கு ஏராளமான பொருட்களும் அல்லாஹ் ஏராளமான பொருட்களும் இந்த கைபர் போரில் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அப்போ நாளைக்கு போர்னா இன்னைக்கு இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் அதிகாலையில் ஒரு நபரிடம் என் என்னுடைய கொடியை கொடுப்பேன், அவர் தான் இந்த வெ இந்த கைபர் போரில் வெற்றி பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் ரசூலுல்லாஹுக்கும் பிரியப்பட்டவராக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களுக்கும் கூறுகிறாங்க. பார்த்தீங்கன்னா அதிகாலை விடுகிறது.
அதிகாலை விடிஞ்ச உடனே சஹாபாக்கெல்லாம் யோசிக்கிறாங்க, என்னென்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு அந்த கொடியை கொடுப்பாங்க என்று நபி எல்லாரும் யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தரை கூப்பிட்டு அலி அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரிக்கு அலி அதே மாதிரிக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க வராங்க. வந்தோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்த கொடியை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட கொடுத்து விட்றாங்க. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சஹாபாக்கள் யோசிக்கிறாங்க, இந்த கொடி என்பது கைபர் போருக்கு மட்டும் வெற்றியை தராது, இஸ்லா மொத்த மொத்த இஸ் இஸ்லாத்துக்கும் வெற்றியை தருமாறு இந்த கொடியை அவங்க நம்பி கொடுக்குறாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட. கொடுத்தோடனே என்ன செய்யறாங்கன்னா ஒரு கோட்டை ஒரு கோட்டைக்கு போகிறாங்க. கோட்டையை போனோடனே அந்த கோட்டையை வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்றோடனே அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள்லாம் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடாது, நீங்கள் எங்கேயாச்சும் போயிருங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ யூதர்கள் கேட்குறாங்க, உங்களோட இந்த பூமி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால் எங்களை இந்த பூமியில் வாழ விடு வாழ விடுங்க சொல்லி யூதர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோரிக்கைடுறாங்க, என்னென்னா எங்களிடம் பறித்திருந்த அந்த விவசாய நிலையத்தில் பாதி பங்களை கொடுத்தா பாதி பங்கு எங்களுக்கு கொடுத்தால் உங்களை இந்த பூமியில் இருக்க வைக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. அதே மாதிரிக்கு நபி சொல் அதே மாதிரிக்கு யூதர்களும் சம்மதிச்சு அந் அதில் வந்து முப்பத்தி ஆறு பங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அங்கே மொத்தம் நா ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் இருக்காங்க. அது முப்பத்தாறில் ஒரு பங்கை நூறு பங்காக ஆக்கி மொத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் இருக்கிறது மூவாயிரத்தி அறநூறு பங்காக இருந்துச்சு. அதை மூவாயிரத்தி அறநூறு பங்கையும் அங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூறு சகாபாக்கள் சக சகாபாக்களுக்கும் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அலி அலி ரலியல்லாஹு அவங்க போகிறாங்க. போன உடனே அங்கே ஒரு கோட்டையின் பக்கம் சென்று போகிறாங்க. போய் பக்கத்தில் மேலே மேலே ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நான் தான் அலி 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 இப்னு அலிஃப் தாயிஃப் என்று அங்கே அலி அங்கே சொல் அலி ரலியல்லாஹு அவங்க பேர் சொல்கிறாங்க. சொன்னானே யூதர்கள் வந்து ஒரே பதட்டமாக போச்சு. என்னென்னா மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் வேதத்தின்படி இந்த கைபர் போர் என்பது நீங்கள் வெற்றி பெறுகின்ற யூதர் வாயிலே சொல்கிறாங்க, யூதர்களே சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோட்டையிலும் வந்து ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் வெற்றி பெற்று இந்த போரை அல்லாஹ் தாலா அலி ரலியல்லாஹு தஆலா கையிலே இந்த போரை வெற்றி பெற்று முடி முடித்திருக்கிறான் என்று இத்துடன் உரையை முடித்துக்கிறேன். வாயுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.